போட்டித் தேர்வுகளில் நமக்கு சோழ மரபோட கடைசி ஆட்சியாளர் யாருன்னு கேட்பாங்க. பதில் என்ன அப்படின்னா நம்ம மூன்றாம் ராஜேந்திர சோழன் எழுதுவோம். ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்பது வரைக்கும் ரூல் பண்ணார். இதுக்கப்புறம் சோழர்கள் வாழ்ந்தாங்களா, ஏதாவது போர்களில் பங்கேற்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சில் தேவிக்கோட்டையை ஆட்சி பண்ண சோழகனார் அப்படிங்கிற ஆட்சியாளருக்கும் தஞ்சாவூர் ஆட்சியாளரான ரகுநாதருக்கும் போர் நடக்கு. இதில் சோழகனார் தோற்கடிக்கப்படுகிறார். இந்த குறிப்புகள் வந்து போர்ச்சுகீசிய பாதிரியாரான ஃபெமெண்டாவோட குறிப்பில் இருக்குது. ரகுநாத பியுதயம் அப்படிங்கிற நூலில் ராமபத்ராம்பா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சோழகனார் யார் அப்படின்னா சிதம்பரம் பக்கத்தில் தீவி தீவுக்கோட்டை அல்லது தேவிக்கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய தேவிக்கோட்டையோட ஆட்சியாளர். இந்த சோழகனார் தான் சோழர்களோட வம்சாவளி அப்படின்னு சதாசிவ பண்டாரத்தார் உறுதிப்படுத்துறாரு. ஹிஸ்டரி ஆஃப் செஞ்சி அப்படிங்கிற நூல் எழுதின ஸ்ரீனிவாச ஆச்சாரியாரும் இதை வந்து சொல்றாரு. இந்த சோழகனார் வந்து ரகுநாதரால் தோற்கடிக்கப்பட்ட பிற்பாடு இவரோட வாரிசுகள் வந்து பிச்சாவரத்துக்கு போகிறாங்க. இவங்க தான் பிச்சாவரம் பாளையக்காரர் ஆகிறாங்க. இவங்களுக்கு தான் சிதம்பரத்தில் அந்த வெள்ளிப்படியில் முடிசூட்டுற உரிமையும் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நன்றி.